அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில், மயிலாடி. இனிதான காலை வணக்கம். ஜூலை மாதம் 19-ஆம் தேதி கோவில் கொடை விழா இருக்கிறது. வெளியூர்கள்லேருந்து வரக்கூடிய பக்தர்கள் இன்னென்ன ஊர்கள்லேருந்து வரப்போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. மனசுக்கு நல்ல மன மகிழ்வாக இருக்கிறது. காசியிலேருந்து பக்தர்கள் ஒரு குழுவாக வர இருக்கிறாங்க. அவங்க அங்கேருந்து 15ஆம் தேதியில் இங்கே வந்து சேருவதாகவும் நேரத்திலே சொல்லிட்டாங்க. அவங்க டிக்கெட்லாம் எடுத்துக்கிட்டதாகவும் சொன்னாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தேவையானதை நாங்கள் ஆயத்தம் பண்ணுறதும் பண்ணிகிட்ருக்குறோம். இதுவே முதல் முறையாக காசியிலேருந்து ஒரு குழுவாக வராங்க பாருங்க. மனசுக்கு நல்ல மன மகிழ்வாக இருக்குது. நேரத்திலே கால்நாட்டு பொழுதுக்கு இங்கே வந்து சேருவோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நேரத்தில் எங்களுக்கு சொல்லணும். அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு உணவெல்லாம் தயார் பண்ணி வைக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு தங்குவதற்கும் வசதிகளை செஞ்சு தரணும். இங்கே நல்ல மழைக்காலமாகவும் இருக்கிறது. குளத்துல குளிச்சுக்கிடலாம் அப்படின்னா இது நல்ல ஆழமான குளம். இங்கே வந்து வெளியூர்காரங்க குளிக்கிறதுங்கிறது கஷ்டம். அதனால் எல்லா வசதிகளும் நாங்கள் நிறைவாக செஞ்சு தரணும் அப்படின்னு இருக்கிறோமா. அதனால் பட்டுக்கோட்டையிலேருந்து வரக்கூடிய எங்கள் டாக்டர் அம்மா குடும்பங்கள், வெளியூர்கள்லேருந்து வரவங்க, இன்னும் எங்கெங்கேயோ சொன்னீங்களே, எல்லாரும் முன்கூட்டியே சொல்லுங்க. சரிங்களா? நல்லது.